அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் வார்த்தை பார்த்தீங்கன்னா, ஆதாமிற்கு அதிகாரம். சர்வத்தையும் உண்டாக்கின தேவனுக்கு சர்வமும் சகலமும் தாம் உண்டாக்கின மனுஷனுக்காகத்தான் சகலமும் உண்டாக்கி கொடுத்தார் நமக்காக. ஆதாம் என்ற பெயரை வைத்தது நம் தேவன்தான். ஏனென்றால் உள்ளாக ஏவாளை அவள் இரண்டு பேராக அவர் எண்ணவில்லை, இருவரையும் ஒருவராகத்தான் அவர் சிருஷ்டித்தார். அப்படி ஆதாமுக்கு சகலமும் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மரம், செடி, கொடி, விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவனுக்கு ஏன் அவைகளுக்கு பேர் வைக்க தெரியாமலா ஆதாமிடத்தில் கொண்டு வந்தார்? சகலமும் சகலமும் அவனுக்கு கீழ்ப்பட்டிருக்கும்படியாகவே தான் கொடுத்தார். சகலமும். அப்படி சகலமும் கொடுத்த அந்த அதிகாரத்தை இப்போ ஆதாமும் ஏவாளுக்கு பேர் வைக்கிறாரு. இது எல்லாமே இருக்குது. ஆனாலும் நம்ம அறியாமல் சொல்லும், ஆதாமும் ஏவாளும் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால அந்த காரியத்தை அவர்கள் வெளியே அனுப்பிவிட்டார் என்று. இங்கே பார்த்தீங்கன்னா கீழ்ப்படியாமல் இருந்தாலும் ஆனாலும் அவர்களுக்குள்ளான அதிகாரத்தை தேவன் எடுக்கலை. அதே ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா எலியாவை பாருங்கள், வானத்திலேருந்து அக்கினியை இறக்குனார். யோசுவாவை பாருங்கள், சூரியனையும் சந்திரனையும் அசையாமல் நிற்க வைத்தார். இது எல்லாமே ஆதாம் கீழ்ப்படியலை, அதனால தான் அவங்களுக்கு விரோதமாயிட்டாங்க, தேவனுக்கு விரோதமாயிட்டாங்கன்னு அல்ல. தேவன் கொடுத்த அவளுக்காக கொடுத்த அதிகாரத்தை ஒரு நாளும் சரி, இந்த நாளிலும் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காரியம் ஏன் அவர்களால் யோசுவா போல ஏன் நம்மளால் செய்ய முடியாதா என்றால், நாம் அந்த கட்டத்திற்கு நாம் இன்னும் விசுவாசத்தில் இன்னும் நம்ம அதை விசுவாசிக்கலை. ஏன்னா அங்கே அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை யோசுவா விசுவாசித்தது, கர்த்தருடைய வல்லமையையும் அவருடைய கிரியும் கண்கூடாக கண்டது. இது எல்லாமே தேவன் எப்படிப்பட்டவர் என்று அவன் கண்களால் கண்டது. ஆனால் நமக்கு அது இல்லை. காணாமலே நம்மளோட விசுவாசம் முழுமை பெற்றதாக இருந்தால் தேவன் ஆதாமுக்கு கொடுத்த சகல அதிகாரத்தை போல நமக்கும் உண்டு. இந்த அதிகாரம் உலகத்துக்குண்டானதல்ல, ஆவிக்குண்டான காரியமாக நம்ம இடத்துல வெளிப்படணும். பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் அவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உண்டு. நாம் அதை தேவனை விசுவாசிக்கிற விசுவாசத்தின்படியே அதாகும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நம்ம ஜெபம் பண்ணுவோம். நம்ம இடத்துல கேட்டவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது அவர்கள் சுகமாயிட்டாருன்னா நம்ம அதில் வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அதாவது தேவன் இந்த நற்கிரியை செய்தார் என்று நம்ம இது பண்ண மாட்டோம். நம்ம ஜெபம் பண்ணணும்னா அவங்க சுகமாயிட்டாங்கன்னா ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷம்தான் மாமிச சந்தோஷம். நாம் இதில் அந்த காரியத்திலிருந்து வெளிப்பட்டோம்னா கண்டிப்பாக தேவன் நமக்கு கொடுத்த அதிகாரம் ஆவியின் மூலியமாக வெளிப்படும். இதுதான் இந்த காரியமாக ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.